வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சவுதி அரேபியாவில் ஜாப் வேக்கன்சியும் துபாயில் ஜாப் வேக்கன்சியும் பார்க்க போகிறோம். ஃபசாட் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண கேண்டிடேட்டை இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிவில் இன்ஜினியருக்கான ஜாப் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற நியூ வீடியோ மறக்காமல் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு பயனுள்ள ஜாப் துபாயில் அல்லது கல்ஃபில் ரிலேட்டடான ஜாப் வேக்கன்சி தெரியணும்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த company posting environment engineer job interview நடக்கிறது பார்த்திங்கன்னா அபுதாபியில் இருபத்தி அஞ்சாந்தேதி இருபத்தி ஆறாந்தேதி இன்டர்வியூ நடக்குது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா job location Saudi Arabia. B E civil engineering முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா லெவன் இயர்ஸு கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. இன்டர்வியூ வந்து இருபத்தஞ்சாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். லொக்கேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Next posting Q C supervisor job Saudi அரேபியாவில் எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கியூசி சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Interview நடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அபுதாபியில். லொக்கேஷனும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இருபத்தி ஆறாந்தேதி இருபத்தி அஞ்சாந்தேதி இன்டர்வியூ நடக்குது. டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Next posting environment manager job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸு கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. இருபத்தி அஞ்சாந்தேதி இருபத்தி ஆறாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ. அபுதாபியில் லொக்கேஷன் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் டேரெக்டாக போயிட்டு ரெஸ்யூம் எடுத்துகிட்டு போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Next posting next posting Q C manager job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபிஃப்டீன் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் கியூசி இன்ஜினியராக கியூசி மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாந்தேதி இருபத்தி அஞ்சாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ. லொக்கேஷனே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் அபுதாபியில். இதில் டைரெக்டாக போயிட்டு ரெஸ்யூமை கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்டர்வியூ போகும்போது உங்களோட பாஸ்போர்ட் பேஜு ப்ளஸ் உங்களோட விசா பேஜு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டையும் இன்டர்வியூ நடக்கும்போது எடுத்து பாருங்கள். நாளைக்கு அடுத்த மா நாள் interview. Posting interface coordinator ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. நைன் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Interview நடக்கிற நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாந்தேதி, இருபத்தி அஞ்சாந்தேதி இன்டர்வியூ. காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ. லொக்கேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Next posting planning engineer. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. நைன் இயர்ஸு பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. இருபத்தி அஞ்சாந்தேதி, இருபத்தி ஆறாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ. லொக்கேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். அபுதாபியில் இன்டர்வியூ. அபுதாபியில் டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். சைட் மேனேஜரு, ஃபசாட் ப்ராஜெக்டில் சைட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு இருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Ten years Gulf experience, site மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்கு. இதில் வந்து இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ. அபுதாபியில் இன்டர்வியூ. லொக்கேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Next posting project manager. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபிஃப்டீன் இயர்ஸு ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபசாட் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அலுமினியம் கிளாஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இருபத்தி அஞ்சாந்தேதியும் இருபத்தி ஆறாந்தேதியும் இன்டர்வியூ நடக்குது. காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். லொக்கேஷன்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Posting secretary plus document controller. Facade ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண டாக்குமெண்ட் கண்ட்ரோல் தேவைப்படுறாங்க. எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில். ஃபைவ் இயர்ஸு டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக அல்லது செக்ரட்டரியாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாப்பு. இருபத்தி அஞ்சாந்தேதி, இருபத்தி ஆறாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ. அப் ஜாப் லொக் இதில் வந்து லொக்கேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு சைட் நர்ஸு. சவுதி அரேபியாவில் ஜாபு. ஃபசாட் அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான மேல் நர்ஸாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஎஸ்சி நர்சிங்கு முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸு கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. இருபத்தஞ்சாந்தேதி, இருபத்தி ஆறாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ. லொக்கேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Posting safety manager. Job location Saudi அரேபியாவில்.
எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா eleven years Gulf experience, facade ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எனி டிகிரி முடிச்சிருக்கணும் அல்லது பிஇ அல்லது பிடெக் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான course NEBOSH and OSHA course complete பண்ணிக்கணும். Full time job. இதில் இருபத்தி அஞ்சாந்தேதி, இருபத்தி ஆறாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. லொக்கேஷன்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Next posting security officer. Job location Saudi அரேபியாவில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். செக்யூரிட்டிக்கான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஃபைவ் இயர்ஸு செக்யூரிட்டி ஆஃபீஸராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Interview நடக்கிற நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாந்தேதி, இருபத்தி ஆறாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். அட்ரஸ் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Next posting security manager. Job location Saudi அரேபியாவில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. லெவன் இயர்ஸு செக்யூரிட்டி மேனேஜராகவும் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள செக்யூரிட்டி மேனேஜரும் செலக்ட் பண்ணுறாங்க. Full time job. Interview பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாந்தேதி, இருபத்தி ஆறாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ. அட்ரஸ்ஸு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். இந்த ஜாபு ரொம்ப நல்ல job. Next safety officer. Job location Saudi அரேபியாவில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Five years Gulf experience, safety ஆஃபீஸராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது. இதில் இருபத்தி அஞ்சாந்தேதி காலையில், இருபத்தி ஆறாந்தேதி காலைல ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. லொக்கேஷன் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் இன்டர்வியூவை போய் அட்டன் பண்ணி பாருங்கள்.
போஸ்டிங்கு டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு, அபுதாபியில் வாக்கின் இன்டர்வியூ இருபத்தி அஞ்சாந்தேதிலேருந்து இருபத்தி ஆறாந்தேதி வரைக்கும். ஜாப் லொக்கேஷனு துபாய் யூஏஇயில் இருக்கும். ஃபசாட் ஒர்க்கு, அதாவது கிளாஸ் அண்ட் ஃபசாட் ஒர்க்கில் இருக்கணும் எக்ஸ்பீரியன்ஸு. எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். யூஏஇ எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Interview நடக்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாந்தேதி, இருபத்தி ஆறாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். லொக்கேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு கியூசி இன்ஜினியரு, அபுதாபியில் இன்டர்வியூ. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Full time job. இருபத்தி நாலாந்தேதி, இருபத்தி அஞ்சாந்தேதி, இருபத்தி ஆறாந்தேதி இன்டர்வியூ. காலைல ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். அபுதாபியில் இன்டர்வியூ. லொக்கேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Next posting Q C supervisor. Job location Dubai யூஏஇயில்.
டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. இன்டர்வியூ நடக்கிற நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாந்தேதி, இருபத்தி ஆறாந்தேதி காலைல ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். அபுதாபியில் அட்ரஸ் லொக்கேஷனு. அபுதாபியில் டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணுங்கள். Next posting Q C inspector. Job location சே துபாயில், சேம் கம்பெனி. ஃபசாட் ஒர்க்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கியூசி இன்ஜி இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Address இதில் வந்து அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், டைமிங்கும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இருபத்தி அஞ்சாந்தேதி, இருபத்தி ஆறாந்தேதி அபுதாபியில் இன்டர்வியூ. இன்டர்வியூவில் டேரெக்டாக போய் அட்டன் பண்ணுங்கள். Next posting site manager. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபிஃப்டீன் இயர்ஸு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. இருபத்தி அஞ்சாந்தேதி, இருபத்தி ஆறாந்தேதி இன்டர்வியூ. ஃபசாட் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண உள்ள கேண்டிடேட்டு டைரெக்டாக போயிட்டு அபுதாபியில் இன்டர்வியூ. சேம் லொக்கேஷனு. இதில் போயிட்டு நீங்கள் இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Next posting safety officer. Interview அபுதாபியில் இருபத்தஞ்சாந்தேதி, இருபத்தி ஆறாந்தேதி இன்டர்வியூ. லொக்கேஷனு ஜாப் லொக்கேஷனு துபாய் யூஏஇயில் இருக்கும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது எனி டிகிரி முடிச்சிருந்துருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஓபோஸு நேசோ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Facade project, glass and aluminium ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. இதில் இருபத்தஞ்சாந்தேதி, இருபத்தி ஆறாந்தேதி இன்டர்வியூ. லொக்கேஷனு சேம் லொக்கேஷனு. இதில் டேரெக்டாக போய்ட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். Next posting site engineer. Same detail. அபுதாபியில் இன்டர்வியூ. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. இருபத்தஞ்சாந்தேதி, இருபத்தி ஆறாந்தேதி இன்டர்வியூ அபுதாபியில். டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். டிசைனரு. ஜாபு துபாய் யூஏஇயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் இருக்கணும். அலுமினியம் அல்லது ஃபசாட் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாப்பு. இன்டர்வியூ நடக்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாந்தேதி, இருபத்தி ஆறாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். லொக்கேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting design team leader. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Six to seven years team லீடராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Interview same இருபத்தஞ்சாந்தேதி காலைல ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். சேம் லொக்கேஷனில் இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள்.
Next posting material coordinator, same company. Interview அபுதாபியில் இருபத்தஞ்சாந்தேதி டு இருபத்தி ஆறாந்தேதி. ஃபசாட் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண கேண்டிடேட் ட்ரை பண்ணுங்கள். ஜாப் லொக்கேஷனு துபாயில், யூஏஇயில் இருக்கலாம். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஃபசாட் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண கேண்டிடேட்டை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. Full time job. Interview நடக்கிற நாள் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாந்தேதியிலேருந்து இருபத்தி ஆறாந்தேதி காலைல ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting local software operator. Job location அபுதாபியில். வாக்கிங் இன்டர்வியூ நடக்கிறது இருபத்தஞ்சாந்தேதி டு இருபத்தி ஆறாந்தேதி. எஜுகேஷன் பார்த்திங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாந்தேதி காலைல ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. லொக்கேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இன்டர்வியூ வரும்போது உங்களோட பாஸ்போர்ட்டு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் மறக்காமல் எடுத்துகிட்டு வாங்க. Next posting next posting foreman. Job location துபாயில். வாக்கிங் இன்டர்வியூ நடக்கிறது பார்த்திங்கன்னா அபுதாபியில் இருபத்தி அஞ்சாந்தேதி, இன்றைக்கி இல்லை நாளைக்கு வாக்கிங் இன்டர்வியூ நடக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். எஜுகேஷன் பார்த்திங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருக்கணும். இல்லைன்னா ஃபசாட் ப்ராஜெக்டில் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. அட்ரஸ்ஸு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இருபத்தி அஞ்சாந்தேதி இருபத்தி ஆறாந்தேதி இன்டர்வியூ நடக்குது. காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. இது குவாலிஃபையான நபர்கள் டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த எல்லா வீடியோவும் ஃபஸ்ட்டு பார்த்தது எல்லாமே சவுதி அரேபியா ஜாப் வேக்கன்சியும், ரெண்டாவது பார்த்தது எல்லாம் யூஏஇ ஜாப் வேக்கன்சியும். இதுக்கு இன்டர்வியூ வந்து இருபத்தி அஞ்சாந்தேதி இருபத்தி ஆறாந்தேதி அபுதாபியில் இன்டர்வியூ நடக்குது. அவங்க ஹெட் ஆஃபீஸில் அட்ரஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் போயிட்டு டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஃபசாடில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கேண்டிடேட்டு கிளாஸ் அண்ட் ஃபீல்டில் உள்ளவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இதுபோல் பயனுள்ள சிவில் ரிலேட்டடான வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற நியூ வீடியோ மறக்காமல் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது இந்த வீடியோ உங்களுக்கு பயன் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்குன்னா மறக்காமல் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த இந்த சிவில் ரிலேட்டடான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.